என்ன தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்க? அவ உன் கூட தானே வந்தா? எனக்கு பின்னாடி தான் வந்துகிட்டு இருந்தா. ஒரு பத்து அடி தான் முன்ன பின்ன வந்திருப்பா. அது எப்படி நான் விட்டுட்டு வருவேன் எனக்கு தெரியாதா? என் பின்னாடியே தான் வந்துகிட்டு இருக்கான்னு நினைச்சேன், பேசிக்கிட்டே தானே வந்தா. இப்ப அவ எங்க போனான்னு எப்படி தேட முடியும் இவ்வளவு பெரிய சிட்டில? ஏற்கனவே பசி கொடுமை, இதுல எப்படி போய் அவளை தேட போறோம்? இப்ப நாலு பேர் நாலு பக்கமா போய் தேட முடியாது, யாராவது ஒருத்தங்க இருந்தே ஆகணும். எப்படி தேட போறோம்? அதுக்கு அவசியமே இல்ல. எங்கிட்டு போயிருந்த? அது இருக்கட்டும், இங்க யாரும் வரமாட்டாங்களே. ஏன் எதுக்கு? அது சரி, நீ எங்கிட்டு போயிருந்த? அடி இரும, என் கூட வர வேண்டியதுதானே. கொஞ்ச நேரத்துல எங்க அடி வைத்த புளிய கரைச்சிட்டியே. ஏட்டி, இது ஒண்ணு நம்ம ஊர் இல்ல, எங்க தொலைஞ்சாலும் வீடு வந்து சேரதுக்கு, யாராவது கொண்டு விடுறதுக்கு. இங்க யாரும் கண்டுக்க கூட மாட்டுக்காங்க. இங்க போரு, எங்கேயாவது போன தொலைச்சு வந்து தொலைச்சு. நல்லா திட்டிக்கோங்க, பின்னாடி ரொம்ப வருத்தப்பட போறிய. என்ன சொல்லிட்டு இருக்க? அது சரி, கையில நீட்டி வச்சிருக்க, அங்கதான் விஷயமே இருக்கு. சரி, இங்க யாரும் வரமாட்டாங்கல்ல, எதுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க அப்பமேச்சி? சரி, இது கையில என்னது? யார் கொடுத்தா? சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கியா? அப்படி அஞ்சு நிமிஷத்துல எங்க தம்பி போன? சப்பா, கேள்வியா கேட்டு கொள்ளுதவளே, எவ்வளவு சந்தோஷமான செய்தி சொல்ல வந்தேன் தெரியுமா? சரி, எல்லாம் என் பின்னாடி வாங்க. எங்க? ஐயோ, என் பின்னாடி வாங்கன்னு சொன்னேன்ல, எங்கடி கூப்பிடுத? ஐயோ வாங்கல வாங்கல சொல்லு, இங்க யாரும் வர மாட்டாங்க. என்ன கேட்டிலா, இவ கிட்ட பேசிக்கிட்டே வந்தேனா அங்க குப்பை தொட்டி இருந்துச்சு, சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைக்கும்னு உள்ள எடுத்து பார்த்தேன். சரி, பார்த்தா இந்த பேக் உள்ள கிடந்தது. அது என்ன பேக்கட்டி? சொல்லத கேளுங்க. நானும் ஏதாவது வீட்டுல தேவையில்லாத பொருள் எடுத்து வீசி இருப்பாவ, உள்ள ஏதாவது நமக்கு தேருமான்னு பாக்குன்னு ஓபன் பண்ணி பார்த்தேன். சரி எடி, இவ என்னட்டி சொல்லுதா? அது என்ன முத காட்டுடி. ஐயோ இருங்கட்டி காட்டுதே. இது என்னடி? எடி என்னடி பண்ணி வச்சிருக்க? ஏதாவது கொன்னு கொன்னு. நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டே போய் தான் குப்பை தட்டி எட்டி பார்த்தேன். அது சரி, அது என்னது? உள்ள கெட்ட கெட்ட பணம் இருக்குது. என்னட்டி சொல்லிட்டு இருக்க? அது எனக்கு மயக்கமே வருதே. என்னட்டி சொல்லுத? எங்க காட்டுதே. இங்க பாருங்கட்டி, இதே மாதிரி நிறைய கெட்டு கெட்டா உள்ள இருக்குது. அது எனக்கு மயக்கமே வந்துரும் போலுக்க. ஏட்டி இப்பவுமே ஊருக்கு போனா கூட ரெண்டு வீடு கட்டிடலாம் போலுக்கட்டி. ஆமா தமிழே, லட்சம் கணக்குல இருக்குது. லட்ச கணக்குல இருக்கா? அம்மா நெஞ்சு வலிக்குது. மொத்த சோத்துக்கு அலைஞ்சிட்டு கிடந்தோம். திண்ணையில கிடந்தவனுக்கு துடுக்குன்னு கல்யாணமாங்க மாதிரி. என்னடி சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு அலைஞ்சா, குடிக்க தண்ணி கூட இல்லாம அலைஞ்சா, இருட்டு கெட்டு கெட்ட பணம். இதை என்ன பண்ணணும்? அத நான் யோசிக்கிறேன். தமிழ் தான் கிரிமினலா யோசிப்பா. அந்த பணத்தை கொண்டா. இந்த இங்க பாருங்க, நம்ம கன்னி பெண்களே எப்படியோ வந்த நாள் முதல் நம்மளே நம்ம கற்பையை நம்ம காப்பாத்திக்கிட்டோம். அப்படி தொடர்ந்துலாம் இங்க தங்கிக்கிட்டு அப்படிலாம் இருக்க முடியாது. அதனால மொத வேலையா தங்குறதுக்கு பாதுகாப்பா ஒரு வீடு தான் நம்ம தேடணும். திடீர்னு எப்படி இந்த பட்டணத்துல வீடு பார்க்க முடியும்? கையில காசு இருக்குல்ல, வீடு விட பாப்போம். எந்த வீடு கிடக்குதோ டக்குன்னு உள்ள புகுந்துருவோம். நமக்கு தேவை இன்னைக்கு ராத்திரி நிம்மதியா தூங்கணும். பாதுகாப்பா நிம்மதியா கதவை பூட்டிக்கிட்டு நிம்மதியா தூங்கணும். தூங்கி எத்தனை நாள் ஆகுது நம்ம? சாப்பாடை விடு, நம்ம தூங்கி எத்தனை நாள் ஆகுது? அது உண்மைதான், ரொம்ப சோர்வாயிட்டோம். தூக்கு கண்ணு சொக்குது தமிழே. இதுக்கு மேல பட்னியா சாவதமோ இல்லையோ, தூக்கம் இல்லாம செத்துருவோம். முத நம்ம நிம்மதியா தூங்கணும், பாதுகாப்பா தூங்கி எந்திக்கணும். நமக்கே நமக்குன்னு ஒரு வீடு வேணும். நமக்கே நமக்குன்னு ஒரு வீடு இருந்தா எதையாவது ஒண்ணு பொங்கி பறக்கி எப்படியாவது சாப்பிட்டுக்கலாம். இந்த பணம் எப்படி நமக்கு போதுமானதா இருக்கும். வாங்க உடனே முத வீடு தேடுவோம். நைட்டுக்குள்ள தேடணும். இப்ப மணி மூணு மணி ஆகுது. நைட்டு தூங்குறது நம்ம வீட்டுல தான் தூங்கணும், புரியுதா? அப்பா சந்தோஷமா இருக்கு. எட்டி ராணி, உன்னை வச்சு எப்பவுமே எங்களுக்கு லாபம் தான் மாட்டி. சீக்கிரம் போங்க, வீடு தேடணும். இனி அஞ்சு பேரும் தனித்தனியா எங்கேயுமே போக வேண்டாம். அஞ்சு பேரும் ஒண்ணாவே போவோம். ஏன்னா இப்ப நம்ம கிட்ட பணம் இருக்குது. இந்த பணத்தை கையில வச்சுக்கிட்டு ஹோட்டல் எங்கேயும் போக வேண்டாம். முத வீட்டை பாப்போம். வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு அங்க போய் அரிசி பருப்பு வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். என்ன நான் சொல்றது சரிதானே? எவ்வளவு பட்டினியா இருந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் பட்டினி இருக்க முடியாது. நைட்டு பொங்கி சாப்பிட்டுக்கலாம். நான் சொல்றது சரிதானே? நமக்கே நமக்குன்னு ஒரு வீடு வேணும். வாங்க முத வீடு பார்க்கலாம். கரெக்டா சொன்ன தமிழே. சரி வாங்க வீடு பார்க்க போலாம். தமிழே, நான் வர வழியில ஒரு வீடு பார்த்தேன், டூ லைட்னு போட்டிருந்துச்சு. அங்க போய் கேட்டு பாப்போமா? ஆ சரி வாங்க போலாம்.
பேய் வீடுன்னு ஒரு ஆளு வாடகைக்கு வர மாட்டேங்குது. நானும் ஏதாவது ஒரு ஆளு வாடகைக்கு வரும், அவளுக்கு ஏதாவது சம்பவம் நடக்குதா நடக்கலையா, அவளுக்கு எதுவுமே ஆகலைன்னா அவளை விரட்டி விட்டுட்டு நாம இந்த வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா ஒரு ஆளு இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வர மாட்டேங்குது. அட்வான்ஸ் வரைக்கும் கொடுக்காங்க, யாராவது போட்டு கொடுத்துருந்தாவ பியாய் வீடுன்னு தலை தெறிக்க ஓடி போயிருதுவ. என்ன பண்ண? பூங்காற்று விரும்புமா என் பாட்ட விரும்புமா? ச்சே, யாராவது வருவாங்க தலையில கட்டிடலான்னு பார்த்தா ஒரு ஆள் வர மாட்டேக்க. வாடகை கூட வேண்டாம், ஆள் வந்தா போதும். அவிய மட்டும் தொடர்ந்து ஒரு ஆறு மாசம் இருந்துட்டாவன்னா அப்புறம் இங்குள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும் இது பியாய் வீடு இல்லைன்னு. அதுக்கப்புறம் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இருபதாயிரம் ரூபாய் வாடகை வச்சு வாங்கிடலாம். ஆனா முதல் சாம்பிளுக்கு ஒரு ஆள் வரணுமே, வர மாட்டுக்காவல. நான் வரலாம், ஆனா எனக்கு உயிர் மேல கொஞ்சம் பயம் அதிகம் பார்த்துக்கங்க. அதான் சாத்த நம்ம போய் வந்துகிட்டு செக் பண்ணிக்கிட்டு வேண்டாம் வேண்டாம், யாராவது ஒருத்தர் வராமலா போயிருவாவே. வெளியூர்காரவிய கண்டிப்பா வருவாவே. வீட்டுக்குள்ள போறதுக்கே பயமா இருக்கு. பூங்காற்று விரும்புமா என் பாட்ட விரும்புமா?
ராணி, வாயை திறந்துடாதட்டி. நீ வாயை திறந்துட்டா வீடு தரமாட்டாவ.
வாங்க, யாரு, என்ன வேணும்?
ஏதோ வீடு வாடகைக்கு கொடுக்கதா கேள்விப்பட்டோம்.
போடுறா வெடிய. ஆஹா, என் வீட்டுக்கால் வந்துட்டு டாய். ஆறு மாசத்துக்கு அப்புறம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாடகை வச்சு வாங்கிட வேண்டியதான்.
வீடு வாடகைக்கு வேணும்.
நாம கொஞ்சம் கரால பேசுற மாதிரி நடிக்கணும். அப்பதான் நம்ம மேல சந்தேகம் வராது, இந்த வீட்டு மேலேயும் சந்தேகம் வராது. நம்ம வந்தா போதும் நினைச்சு பேசணும், என்னமோ இருக்குன்னு சந்தேகம் வந்துடும். பக்கத்து வீட்டுக்காரியே சொல்லி கொடுத்துருவா. அதே மாதிரி இந்த வீலை மட்டும் விட்டுறவே கூடாது. இவ்விலும் வந்துட்டு போயிட்டாவ இந்த வீட்டுக்கு ஜென்மத்துக்கு ஆள் வராது. எப்படியாவது இவில மடக்கி புடிச்சிடணும். இவில தான் இந்த வீட்டை தங்க வைக்கணும். ஆமா, வீட்டை வாடகைக்கு கொடுக்கலான்னு தான் இருக்கேன். என்ன என்ன விஷயம்?
வீடு வாடகைக்கு வேணும்.
வீடு வாடகைக்கு வேணுமா? வீடு
காலையில போர்டு பார்த்தேன், அதான்.
ஓ ஆமாமா, இந்த இருக்கு பாருங்க, இந்த வீடு தான். ஆனா அம்மா, நீங்களா எந்த இருக்காரங்க?
திருநெல்வேலிக்காரவிய.
அத்தி நம்ம ஊருக்காரவி அடிப்பா அதை மத்தி வக்கா. என்ன உங்களுக்கா வீடு? அத்தி நம்ம ஊருக்கார பிள்ளைலாம் இருக்குதே, கோத்து விட போறமே.
உங்க பேச்சு பார்த்தா நீங்களும் திருநெல்வேலிக்கார மாதிரி தான் இருக்குது. நீங்களும் திருநெல்வேலிக்காரவிலா? ஆத்தி, நம்ம ஊர்க்காரவிய மாதிரி தான் இருக்காவ.
இல்ல இல்ல, எனக்கு இங்க திருநெல்வேலிக்குள்ளவே கொஞ்சம் தெரியும். எனக்கு மெட்ராஸ் தான்.
இல்ல, உங்க பார்த்தாலோ பேசுறத பார்த்தாலோ எங்க ஊர் மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டோம்.
இல்ல இல்ல, நான் மெட்ராஸுக்காரவிய தான். எனக்கு நிறைய பேருங்க தெரியும். திருநெல்வேலிக்காரவங்க நிறைய இருக்காவல்ல, ஆவிக்கிட்ட தான் பேசி பழகிவிட்டேன். அதான், வேற ஒண்ணும் இல்ல. அட பாதவத்தி மக்க, இங்க வந்து சிக்கிட்டாவல. ஆமா, வீடு யாருக்கு?
எங்களுக்கு தான் வேணும்.
ஊர்ல இருந்து வந்திருக்கிய?
ஆமா, ஊர்ல இருந்து வந்திருக்கோம். ஏட்டி, இப்ப ஊர்ல இருந்து வந்திருக்கானு எதுக்கு வந்திருக்கான்னு கேட்டா நான் பாத்துக்கிடுதே.
உங்க அம்மா உங்க அப்பா அம்மா எல்லாம் வரலையா?
அதுவும் இல்ல, ஒன்னா படிச்சு முடிச்சோம், இப்ப ஒன்னாவே மெட்ராஸ்ல வேலை கிடைச்சிருக்கு.
ஓ, படிச்சு முடிச்சு வேலைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாமா.
சரி, என்னென்ன வேலை பாக்கியா? ஏ தாயி, நீ என்ன படிச்சிருக்க?
சொல்லிட்டு நர்ஸ்.
சரிதான், இனி மாத்திரை மருந்துக்கு பிரச்சனையே இல்ல, நர்ஸே நம்ம வீட்டுலதான். அடுத்து நீ என்னம்மா வேலை பார்க்க?
நான் போலீஸ்.
அப்போ எந்த பிரச்சனையும் இல்ல, எந்த ரவுடி பயிலும் இங்க வந்து வாலாட்ட மாட்டான். Double okay. அப்புறம் நீங்க?
நான் ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கேன்.
அப்போ வாடகை பிரச்சனை இல்ல. வரிசைக்க சொல்லுங்க.
நான் டைப்ரைட்டிங்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். நானும் ஆபீஸ்ல தான் வேலை பார்க்கேன்.
அப்போ வாடகைக்கு எந்த பிரச்சனையும் வராது.
வாடகை கரெக்டா வந்துடும்.
போலீஸே சொல்லிட்டிய, பிறகு என்ன? வாடகை அதிகமா கேட்டு வேண்டான்னு போயிட்டாவண்ணா. நான் எப்பவும் நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தான். ஏன்னா வீடு பெரிய வீடு பாத்தீங்களா?
ஐயாயிரம் ரூபாயா?
அத்தி நாலாயிரம் ஐயாயிரம்னு வாயை பழக்கால. நான் இருபத்தஞ்சாயிரம் வாங்கலான் இருக்கேன். இவன் நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு வாயை பழக்கா. அம்மா அடிமாட்டு விலைக்கு கேப்பா போலக்க. பரவாயில்ல, இப்போதைக்கு உள்ள குடியிருந்துட்டு போயிட்டால் வேணா அப்புறம் இருபத்தஞ்சாயிரம்னே முப்பதாயிரம் ரூபா கூட வாங்கி ஈக்குவல் பண்ணிடலாம். எப்பவும் நாலாயிரம் ஐயாயிரம் வாங்குறதுதான். ஆனா உங்ககிட்ட வாங்க முடியுமா? போலீஸு நர்ஸு எல்லாரும் இருக்கிய. அதனால
இல்லைங்க அவ்வளவுலாம் அப்ப பாரு.
இல்ல இல்ல நான் ரெண்டாயிரம் ரூபா தான் வாங்கலான்னு.
ரெண்டாயிரம் ரூபாயா? எட்டி பரவாயில்லட்டி, நம்ம கிட்ட லட்சக்கணக்குல இருக்குது, பரவாயில்ல, வீடு வேணும்.
அட நீங்க வேற, ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு என்ன மனசாட்சி இல்லாதவளா சொல்லுங்க? வீடு கட்டிட்டா நான் பெரியவளா ஆயிருவானா? ரெண்டாயிரம் ரூபாய் கேப்பனாங்க உங்ககிட்ட எல்லாம்.
இல்ல
இல்ல பரவாயில்ல, ஐநூறு ரூபா கொடுங்க போதும்.
ஐநூறா?
அத்தினா ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாங்க. இதுக்கு கரண்ட் பில்லுக்கே காணாது போலுக்க. இல்ல ஐநூறு ரூபா தான் வாங்கணும்.
எட்டி நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு இருந்தேன் மிட்டி. நானும் அதை தான் சொல்ல வந்தேன். நானும் ரெண்டாயிரம் ரூபாய் சீப்பா இருக்கேன்னு நினைச்சேன்.
கரண்ட் பில்லே அறநூறுவா வந்துடும். அதனால ஒரு நூறு இரநூறு
நூறு இருநூறு
விடுங்க. அது எதுக்கு சவத்த நூறு இரநூறு? இப்பதான் படிச்சுட்டு வந்திருக்கிய, வேலையில சேர்ந்திருப்பிய. சம்பளம் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களால என்ன முடியுமோ அதை கொடுத்தா போதும்.
நல்ல மனசுங்க உங்களுக்கு.
ஆமாமா, அதுக்கப்புறம் உள்ள கட்லு, சோபா செட்டு, ஸ்டவ் எல்லாமே இருக்கு. நீங்க எதுவுமே வாங்க வேண்டாம்.
ஸ்டவ்லாம் இருக்குதா?
எல்லாமே இருக்குது, நீங்க எதுவுமே வாங்க வேண்டாம். ம், எல்லாம் இருக்குதானே செய்யும். நான் எனக்குன்னு ஆசை ஆசையா எல்லாத்தையும் வாங்கி போட்டேன். அந்த பியாய்ப்படுத்தின பாட்டில் அவளத்தையும் அப்படியே போட்டுட்டு ஓடி போயிட்டேன். அதெல்லாம் அப்படி அப்படி கிடக்கும். அதெல்லாம் இப்ப எப்படி கிடக்கும் தெரியல. இந்த பிள்ளைல உள்ள போய் இந்த பிள்ளைல இன்னைக்கு நைட்டு தூங்கி எந்திரிச்சு நாளைக்கு காலையில ரத்தம் சாகாம உசுரோட இருந்ததுன்னா வந்து என் கட்டில பீரெல்லாம் வந்து பார்க்கணும். வீடு திறந்தா கிடக்கு, உள்ள போய் பாருங்க.
வீட்டுல கட்டிலாம் கிடக்குதா?
ஏலவும் பெஞ்சு மெத்த எங்க வீட்டுல எனக்கு சீர்வரிசையா கொடுத்தாவ. படுத்தினா எந்திக்க மாட்டிய. படுத்தா நாளைக்கு எங்க எந்திக்க போறிய? உங்களை வச்சுதான் நான் டம்மோ பார்க்க வேண்டியிருக்கு. படுத்தினா எந்திக்க மாட்டிய, அந்த அளவுக்கு சுகமா இருக்கும். அப்புறம் ஸ்டவ், சோபா கீபா எல்லாம் இருக்குது. இந்த இந்த ஊஞ்சல கூட நீங்க பயன்படுத்திக்கலாம்.
அப்படியா?
ஆமா, ஒருவேளை நாளைக்கு உசுரோட இருந்தீங்கன்னா வெளியில தொளிச்சு கோலங்களெல்லாம் நீங்க போட்டுருவிய. பொம்பளை பிள்ளைகள் தானே. நீங்க உசுரோட இருந்து தொளிச்சு கோலம் போட்டீங்கன்னா இந்த தெருக்காரியலுக்கெல்லாம் பரவிரும் இந்த வீட்டுல பேய் இல்லைன்னு. அதுக்கப்புறம் ஆட்டத்தை பாருங்க.
உள்ள போங்களேன், தாராளமா போங்க. அது உங்க வீடு, உங்க வீடு மாதிரி தான், உங்க வீடே தான். இந்த பாகுபாடெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன், பாத்துக்கங்க. ஆணி அறையணுமா அரைஞ்சுக்கோங்க, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. வீடை மட்டும் பத்திரமா எனக்கு திருப்பி கொடுத்தா போதும்.
நீங்க ரொம்ப நல்ல ஓனர்.
ஆமா ஆமா, நான் ரொம்ப நல்ல ஓனர் பாத்துக்கங்க.
சரி, நாங்க உள்ள போய் சமைச்சு சாப்பிடணும். எங்களுக்கு பசியா இருக்கு, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம். அதனால
இந்த அட்வான்ஸு கிட்வான்ஸு
அட்வான்ஸ்
நம்ம ஒரு புள்ளியில எங்க ஓடியா போயிட போறியா? மெதுவா கொடுங்க, என்ன அவசரம்னு கேட்க, என்ன அவசரம் கேட்க. அதெல்லாம் நாளைக்கு காலையில பாத்துக்கலாம்.
சரிங்க, நாங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுக்கலாமா? சமைச்சு சாப்பிடணும், காய்கறி எல்லாம் வாங்க போகணும். இங்க எங்கேயாவது காய்கறி?
அதுக்கு என்ன, பக்கத்துல போனீங்கன்னா மார்க்கெட்டு, என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். அண்டா குண்டா கிளாஸு கீசு எல்லாம் உள்ளே இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. மொத மொத குடி வந்திருக்கிய, பாலை காய்ச்சிட்டு உள்ள போங்க.
சரி, நாங்க உள்ள போலாமா? அப்பா உள்ள போறோம். அப்படியே படுத்து தூங்கணும்ப்பா. சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் நல்லா தூங்கிடணும்ப்பா.
சரி உள்ள போங்க, உள்ள போங்க. யா வீட்டுக்கா யாருமே குடி வர மாட்டாவன்னு சொன்னியே, பாத்தியெல்லாம் வெளியூர்காரவி வந்துட்டாவ. அது இவையெல்லாம் உலேஸ்ல போக மாட்டாவ. ஆஹா, எனக்கு இனி வாடகை வந்துருண்டோய். என்ன போய் இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு சத்தத்தையும் காணு. பாத்திரம் ஊட்டுற சத்தம்லாம் கேக்குமே, இன்னைக்கு ஏன் ஒன்னும் கேட்கல? ஒருவேளை பேய இவ்வளவு பார்த்து பயந்துட்டோ? எட்டி பாப்போம். இல்ல, நான் எட்டி பார்க்கல, நான் எட்டி பார்க்கவே இல்ல. இல்ல எதுக்கு எட்டி பார்க்கணும்னு கேட்க, இல்ல எதுக்கு எட்டி பார்க்கணும்னு கேட்க. வேண்டாம் வேண்டாம். ஆமா, எனக்கு எட்டி பார்த்ததுக்கே அலறுது. இந்த புள்ளையில உள்ள போச்சு, ஒரு சத்தத்தையும் காணும். நான் எட்டி பார்த்ததுக்கே அதுக்கு அவ்வளவு கோவம் வந்தது. இந்த புள்ளைங்க போய் அஞ்சு நிமிஷம் ஆகுது, என்ன அதுக்கு உசுரோட இருக்குதா இல்லையா? ஒருவேளை போன ஸ்பீல இந்த பையன் அடிச்சு விட்டோ? அது நான் எட்டி பார்த்ததுக்கு அதுக்கு என்ன கோவம் வந்தது? அதுதான் ஓப்பன லாந்துமே. என்னடா
தமிழே, இங்க பாரு, சூப்பரா இருக்கு பாரு கட்லு.
கட்டில சூப்பரா இருக்குதா? அப்படின்னு அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆகலையா? ஐயோ, மறுபடியும் எட்டி பாப்போம். இல்ல, நான் போயிட்டேன், நான் போயிட்டேன். என்ன நான் எட்டி பார்த்தாலே அலறுதே, ஆனா அந்த பிள்ளைகள் மட்டும் உள்ள எப்படி இருக்குது?
தமிழே, சீக்கிரம் சமையல முடி தமிழே. நான் போய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வரட்டுமா? இல்லட்டி, உள்ளேயே கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே இருக்குதே.
என்னது கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருக்குதா? எப்படி? ஆத்தி பியாய் சோறு பொங்கி குடுத்தனமே நடத்திருக்குதே.
அடே, உள்ள பியாய்க்கு புள்ள குட்டி எதுவும் இருக்கான்னு கேட்டு சொல்லுங்கம்மா. அது ரொம்ப வருஷமா உள்ள குடி இருக்கனால குடும்பம் நடத்திட்டா நடத்தினாலும் நடத்திருக்கோம். எங்க அப்பா கிட்ட இருந்து பிடிவாதமா அந்த வீட்டை வாங்கினதுல இருந்து அது பியாய் தானே குடி இருக்குது, நான் எங்க குடி இருந்திருக்கேன்? அதனால அது குடும்பம் நடத்திருக்குமா இருக்கும். நடத்திட்டு நடத்திட்டு ஆறு மாசத்துக்கு அப்புறம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாடகை வாங்கிருவோம்ல, கன்ஃபார்மா வாங்கிருவேன்.
அப்பா, இப்பதான் தமிழ் நிம்மதியா இருக்குது. டேய், குழம்பு அடுப்பு பத்துக்க வத்திராம. இல்ல தமிழே, இப்பதான் கூட்டி போட்டு வந்தேன், இப்போதைக்கு வத்தாது. எட்டி சாப்பிட்டுட்டே நிம்மதியா தூங்கணும் முட்டி. நம்ம தூங்கி எத்தனை நாள் ஆகுது பத்தியா? எப்பா என்ன சந்தோஷமா இருக்கு. இது என்ன மெத்தட் இவ்வளவு அழகா இருக்குது. அஞ்சு பேரும் இதுலயே படுத்துக்கவா தனித்தனியா படுக்கவா? ஒன்னதான் படுக்கணும், அஞ்சு பேரும் இதுலயே படுத்துக்கிடுவோம். இவ்வளோ பெரிய வீடு, எங்கன வேணாலும் படுக்கலாம். எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு பெரிய வீட்டை எப்படி இருநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கு வாடகை கொடுக்காங்க? இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கலாம், அது போதும். சரி, உள்ளுக்குள்ளே பூட்டிட்டே என்ன? நான் பூட்டிட்டேன். அதை கண்ணு பக்கத்தான ஓனர் வீடு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நம்ம இன்னைக்கு பாதுகாப்பா இருக்கும், சந்தோஷமா இருக்கு. பத்து நாளா ஓடி ஓடி ஒளிஞ்சிருக்கோம். இன்னைக்கு நிம்மதியா தூங்கணுட்டி, சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கணுட்டி. நீங்க பாருங்க, நான் சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்க போறேன். நான் எப்ப எந்திக்கணும் அப்ப எந்திரிச்சா போதும். இடையில எவ்வளவு எழுப்புனீங்க? அப்படியே காலையில எவ்வளவு எந்திரிச்சாலும் எந்திரிச்சு கோலைகளை போடுங்க. தூங்கிட்டு இருக்கவங்கள எழுப்ப வேண்டாம், ஓகே? இவ்வளவு நாள் ஓடி இருக்கும், கொஞ்சம் அசந்து தூங்கினாதான் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, படுக்கிறது எல்லாம் ஒன்னா படுக்கணும். ஆனா துணிமணி வைக்கிறது, ட்ரெஸ் மாத்துறதுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ரூம். எவ்வளவு பெரிய வீடு இருக்குது, ஆளுக்கு ஒரு ரூம் எடுத்துட்டு போவோம். கரெக்டா சொன்னேன். ஆனா கடைசி வரைக்கும் நம்ம அஞ்சு பேர் தான் ஒன்னா தூங்கணும், புரியுதா? சரி, குழம்பு கொதிச்சிட்டான்னு பாத்துட்டு வரேன், நம்ம சாப்பிட்டுறலாம். இந்த வீட்டு ஓனர் ரொம்ப நல்லவங்க பாத்தியா? ஆமாட்டி. அப்பா, எட்டி சீக்கிரம் சோறு தட்டி சாப்பிட்டு தூங்கணும் போல இருக்குது. சரி வாங்க, முதல்ல எல்லாம் சாப்பிடலாம். எட்டி, அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிளான் போடணும், ஓகே? இங்க பாரு, ஓனர் அம்மா கிட்ட நம்ம வேலை பார்க்க தான் சொல்லியிருக்கோம். நாம இன்னும் படிக்கவே போகல. எக்காந்த கொண்டு நம்ம பிளஸ் டூ தான் முடிச்சிருக்கோம்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட இப்ப ஓரளவுக்கு பணம் இருக்குது. ஆனா இருக்குங்கக்காக ஆடம்பரமா செலவு பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம படிக்க போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, படிச்சுட்டே பார்ட் டைமா வேலையும் பார்க்கணும். அப்பதான் இருக்க பணத்தை பாதுகாக்க முடியும். கரெக்டா சொன்ன. நம்ம வேலைக்கு போகாத அன்னைக்கு, முடியாத அன்னைக்கு இந்த பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன சரிதானே? நாளைக்கே போய் என்னென்ன படிப்புல சேரலாங்கிறத எல்லாரும் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம கிட்ட இருக்க பணத்துக்கு தாராளமா நினைச்ச படிப்பை படிக்கலாம். அதனால நம்ம கிட்ட இருக்க பணம் படிப்புக்கு மட்டும் தான் செலவழிக்க முடியும். மத்தபடி சாப்பாட்டுக்கு, செலவுக்கு, துணிமணிக்கெல்லாம் நம்ம எல்லாருமே பார்ட் டைமா வேலைக்கு போகணும். என்ன வேலை கிடைச்சாலும் பரவாயில்ல, ஐநூறு ரூபானாலும் பரவாயில்ல, வீட்டு செலவுக்காவது ஆகும். கிடைச்ச வேலையில சேருங்க, ஆனா சேஃப்டியான வேலையில சேருங்க, புரியுதா? என்னென்ன படிக்க நினைக்கமோ அதை படிச்சு முடிச்சிடணும். படிப்பு தான் ரொம்ப முக்கியம், புரியுதா? இப்ப நமக்கு இருக்க வீடு கிடைச்சாச்சு, உண்ணதுக்கு உணவு கிடைச்சாச்சு. அடுத்து நமக்கு முக்கியமானது படிப்பு. படிக்க போறோம், பார்ட் டைம்ல வேலை பாக்குறோம், வாழ்க்கைய வாழ்றோம். என்ன சரிதானே? அதுக்கப்புறம் பஞ்சாயத்து திருடுனதா சொன்னாங்க ஐம்பதாயிரம் ரூபாய், அதை அவங்க மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருவோம். எப்ப நம்ம ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்க்கமோ அப்ப ஊருக்கு போனா போதும். இங்க பாரு, ஒருவேளை ஐம்பதாயிரத்தை திருட்டு வந்து சொல்லி ஊருக்குள்ள இருந்து யாரா நம்ம தேடி வந்தாலும் வருவாங்க. இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்கன்னு யாரு கண்ணிலையும் பற்றாதீங்க, ஓகே?
ஒருவேளை தப்பி தவறி நம்ம ஊர்க்காரங்க எங்கேயாவது பாத்தீங்கன்னா, அட நம்ம ஊர்க்காரவிய அப்படின்னு போய் மாட்டிக்கிடாதீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்க்கிற வரைக்கும் நம்ம ஊர்க்காரங்க கண்ணுல படவே படாதீங்க. புரியுதா? புரியுது தமிழே. ஐம்பதாயிரம் ரூபாய் பெரிய அமௌண்ட். நம்ம எத்தனை வருஷம் சேர்க்க போறோம்னு தெரியாது. சேர்க்கணும்.
ஐம்பதாயிரம் ரூபாயம் பாவி மக்கா, நம்ம எப்படி திருடணும்?
சரி, இப்ப நம்ம சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கலாம். நாளைக்கு காலையில என்னென்ன வேலை இருக்கோ அத்தனையும் பார்க்கணும். ஓகே? எப்படி நீ காலேஜ் ஒரு மாசத்துக்கு திறந்துரும். அதுக்குள்ள என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணணும். துணிமணி எடுக்கணும், பேக்கு புக்கு எல்லாம் வாங்கணும். எல்லா ஏற்பாடும் பண்ணிடலாம். ஓகே?
ஓகே தமிழே.
அதே மாதிரி வெளியில போகும்போது எல்லாரும் போக கூடாது. ரெண்டு ரெண்டு பேரா தான் போகணும். ரெண்டு பேர் சாமான் வாங்க போனா போதும், மிச்சவங்க வீட்டுல இருந்தா போதும். நல்லா ரெஸ்ட் எடுங்க. நான்லாம் வீட்டுல தான்ப்பா ரெஸ்ட் எடுப்பேன், வெளியிலே வர மாட்டேன். இனி நான் டைரக்டா காலேஜுக்கு தான் போவேன். அது வரைக்கும் இந்த ஊஞ்சல்ல தான் உட்காந்து ஆட போறேன். ஒரு மாசம் வரைக்கும் கொண்டுவேன். வேலைக்கு போகணும். இங்க பாரு, அந்த ஓனர் சந்தேகப்படுவாங்க. காலையிலே வேலைக்கு எல்லாரும் போற மாதிரி கிளம்பி போயிடணும். புரியுதா? அறவே வெளியில போக முடியலன்னா நம்ம வீட்டை வச்சாவது டியூஷன் எடுக்கலாம். ஓகே? இது நல்லா இருக்கு தமிழே. சரி, இப்ப நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவோம். காலையில எந்த காலேஜ சேரலாம், எங்க எல்லா டீட்டெயிலையும் போய் பார்த்துட்டு வரலாம். சரியா?